நல்வாழ்த்துக்கள். உடம்புல 7 சக்கரத்தில் 5வது சக்கரம் வந்து விசுத்தி சக்கரம் அப்படின்னு சொல்லுவோம். விசுத்திங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆகாயத்தோட ரிலேஷன் ஆனது. இப்போ ஒவ்வொரு சக்கரமும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பஞ்சபூதங்களோட. இப்போ மூலாதாரம்னா நிலம், சுவாதிட்டானம்னா நீர், மணிபூரகம்னா நெருப்பு, அநாகதம்னா காற்று, 5வது சக்கரம் விசுத்தின்னா ஆகாயம். நம்ம ஆகாயம்னா சும்மா வெட்ட வெளி அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் உண்மை என்னென்னு பார்த்திங்கன்னா, வெட்ட வெளின்னு ஒன்று இல்லைன்னா இந்த உலகத்தில் புதிய புதிய பொருள்கள் எதுவுமே என்ன ஆகாது, உற்பத்தி பண்ணப்பட முடியாது. ஏன்னா ஆகாயம் ஒரு இடைவெளி இருந்தால் தான் அதில் எதாவது உருவாகும். இந்த உலகத்தில் பார்த்திங்கன்னா பிரபஞ்சம் முழுவதுமே சக்தி நிறைஞ்சிருக்கு. ஆனால் அந்த சக்தி இதுலேருந்து என்ன உருவாகுதுன்னா சப்தம் உருவாகுது. அந்த சப்தத்துலேருந்து என்ன உருவாகுது? ஆகாயம் உருவாகுது. இந்த ஆகாயத்துக்குள்ளே அந்த சக்தியில் உள்ள மிச்சத்துக்கான மீதி எல்லாமே பஞ்சபூதங்களாக உள்ளுக்குள்ளே உருவாகுது. ஸோ இந்த ஆகாயம் அப்படிங்கிறது தான் எல்லா உருவாகத்துக்குமே எல்லா உருவகங்களுக்குமே காரணமாக இருக்குது. ஆனால் அதை பார்க்குறதுக்கு அது எம்டி. ஆனால் அதுக்குள்ளே எல்லாத்தையும் அது என்ன பண்ணுது? ஆகாயம் வந்து உருவாக்குது. இப்போ கலர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ளூ கலர். அதோடைய தன்மையை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து ஒரு அதாவது சப்தத்துக்கு உரியதாக தான் அது இருக்கும். அதோடைய பொருள் வடிவம் அப்படின்னு பார்த்திங்கன்னா வெட்ட வெளி, பார்க்குறதுக்கு அது வெட்ட வெளி. ஆனால் நான் சொன்ன மாதிரி உள்ளுக்குள்ளே வந்து என்ன கிடையாது, வெட்ட வெளி கிடையாது. இந்த பூமியை, இந்த காற்றை, இந்த பஞ்சபூதங்களை எல்லாமே எதுக்குள்ளே இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா இந்த ஆகாயத்துக்குள்ளே தான் இருக்குது. அது மட்டும் இல்லை, ஆகாயத்துக்குள்ளே எதை போட்டாலுமே அது சுழலக்கூடிய தன்மை உள்ளது. இப்போ நம்ம உடம்புல இந்த உலகத்தில் உள்ள எல்லா பொருளும் இயங்குது, ஒரு விட்டு இன்னொரு இடம் நகலுது அப்படின்னு சொன்னால் அது ஆகாயம் இருந்தால் தான் நகர முடியும். நமக்கு வந்து பிராணனும் வேணும். பிராணன் தான் தூக்கிட்டு போகுது, உயிரை கொடுக்குது, பொருளை வந்து அதாவது அதனுடைய உயிர் நிலையில் வச்சிருக்க உதவுது பிராணன். ஆனால் அந்த பிராணனையே தாங்கி நிற்கிறது எதுன்னு பார்த்திங்கன்னா இந்த ஆகாயம்தான். ஸோ இந்த ஆகாயத்துக்குன்னு பெரிய வலிமை இருக்குது. நம்ம உடம்புல எடுத்துக்கிட்டோம்னா அது இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா கழுத்து. கழுத்துக்கு மேலே வந்து மூளை இருக்கும், கழுத்துக்கு கீழே உடம்பு இருக்கும். ஏன்னா நம்ம வந்து எண்ண அலைகள், மனங்கள் இதை பூரா என்ன பண்ணுது, தனியாக பிரிச்சிருக்குது. நம்ம உடம்புல வாழ்கிறோம், இன்னொன்று மனசில் வாழ்கிறோம். இது ரெண்டையுமே தனியாக பிரிக்கிறதுன்னு பார்த்திங்கன்னா இந்த ஆகாயம்தான். அது மட்டும் இல்லை, இதை வந்து நம்ம அந்த சக்கரை இருக்கிற இடம் வந்து நம்முடைய கழுத்து செர்விக்கல் போர்ஷன் சொன்னாலும் முன்னாடி பார்த்திங்கன்னா தைராய்டு இருக்கும். ஸோ இந்த தைராய்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து என்ன பண்ணலாம், ஆகாயம் குறைஞ்சதுன்னா வரலாம். இதே மாதிரி நம்ம வந்து இதை வந்து முத்ராக்கள் மூலமாக இதில் பிரச்சனைகள் ஜாஸ்தியாக இருந்துச்சு, நிறைய நமக்கு மனசு ரொம்ப குழப்பமாக இருக்குது, தீர்க்கவே முடியலன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆகாய முத்ரா போட்டால் மனக்குழப்பங்கள் தீரும்.
எண்ண அலைகள் குறையும். ஸோ இந்த மாதிரி வியாதிகள் தீர்த்துக்கலாம். அப்போ நம்ம ஆகாய முத்திரை நம்ம அதிகமாக போட்டோம்னா பற்றற்ற நிலையும் வரும். இந்த உலகத்தை விட்டு அதிகமாக கொஞ்சம் ஒதுங்கி இருக்கணும்னு வச்சிங்கன்னா நிறைய ஆகாய முத்திரை போட்டோம்னாக்கும் பற்றற்ற நிலை உருவாகும். கொஞ்சமாக போட்டால் உடம்பு நல்லாயிருக்கும், மனசு நல்லாயிருக்கும், ஃப்ரீயாக இருக்கும். காலு கையில் வந்து நம்ம டைட்டாக இருக்குது, நீட்ட முடியல, மடக்க முடியல அப்படின்னு சொன்னால் நம்ம ஆகாய முத்திரை போட்டோம்னா ஸ்மூத்னஸ் கிடைக்கும், உடனே ஸ்மூத்னஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, பிளட் சர்க்குலேஷன்ஸு, இப்போ நம்ம இன்ட்ராக்ரேனியல் ப்ரெஷர் அப்படின்னு சொல்லுவாங்க. மூளையில் ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னா ஆகாய முத்திரை போட்டோம்னா அந்த ப்ரெஷர் குறையும். ஏன்னா ரத்த ஓட்டம் போகலைன்னா மூளையில் வந்து ப்ராப்ளம் வரும். அப்போ வந்து இந்த ரத்த ஓட்டம்னா நல்லா ஓடணும், லிம்ஃப் நோட்ஸ்லாம் நல்லா லிம்ஃபாட்டிக் சிஸ்டம்லாம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகணும், பிளட் சர்க்குலேஷன் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னாலே ஆகாயம் ரொம்ப ரொம்ப அவசியம். ஒரு பிளட் கிளாட் வந்து அடைச்சிக்கிறோம். ஆனால் ஆகாய முதிரை போட்டால் என்ன பண்ணும், அந்த பிளட் கிளாட்டு கொஞ்சம் விலகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சூரிய முதிரை போட்டோம்னா அந்த பிளட் கிளாட்டு ஹீட் ஆகி உடையும். அப்புறம் ஆகாய முதிரை போட்டோம்னா அது விலகி கூட போகும். இந்த மாதிரி ஆகாய முத்ராங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான முத்ரா இந்த அஞ்சாவது சக்கரத்துக்கு. ஸ்ரீ சக்கரத்தில் பார்த்திங்கன்னா சர்வார்த்த சாதக சக்கரம் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம இந்த அஞ்சாவது விஷயத்துல வந்து சர்வார்த்த சாதக சக்கரத்தோட கனெக்ஷன் ஆகும். அப்போ எதெல்லாம் இந்த உடம்புக்கு இந்த மனசுக்கு வேண்டி இருக்கோ இந்த ஆகாயத்திலேருந்து நம்ம வந்து கம்யூனிகேட் பண்ணோம்னா அது கண்டிப்பாக கிடைக்கும். சக்கரத்தாழ்வார் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சக்கரத்தாழ்வார்னா சங்கையும் சக்கரத்தையும் வச்சுருக்கிறவர். அது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம சப்தத்திலேருந்து இந்த பூமியை பல பாகங்களை பிரித்து இந்த அது மட்டும் அதை நிர்வகிக்கக்கூடிய தன்மை உள்ளது வந்து யாருக்குன்னு பார்த்திங்கன்னா சக்கரத்தாழ்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. சக்கரம் நம்ம சிம்பிளாக சொன்னோம்னா அணு. ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்தோட இயக்கமும் அணுவை வந்து அணு இயக்கத்தை தான் பேஸ் பண்ணி இருக்குது. அது எல்லாமே எங்கே நடக்குதுன்னு பார்த்திங்கன்னா இந்த ஆகாயத்தில் தான் இந்த அணு அப்படிங்கிறதும், அதாவது நம்ம சக்கரத்தாழ்வார்களுடைய பவர் வந்து இந்த ஆகாயத்தில் தான் இருக்குது. சங்கு சப்தம் வந்து 7ஆக இருக்குது. இதை தான் நம்ம வந்து 7 சப்தங்கள், 7 விதமான சத்தம்னு சொல்லுவோம். ஒவ்வொரு சப்தமும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சக்கரத்துக்குரியதாக இருக்கும். இப்போ மூலாதாரத்துக்குரிய சக்கரம் வந்துன்னு பார்த்திங்கனாக்கா உற்பத்திக்கு இருக்கும். ரெண்டாவது சக்கரத்துக்குரிய இது பார்த்திங்கன்னா உறவுகளுக்குரியதாக இருக்கும். மூணாவது சக்கரத்துக்கு பார்த்திங்கன்னா நம்ம மணி வளத்துக்குரியதாக இருக்கும். பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சங்கு சத்தமும் வந்து ஒவ்வொரு காரணத்துக்காண்டி இருக்குது. சொல்லுவாங்க, பொதுவாக சொல்லுவாங்க 3 சங்கு முச்சங்குன்னு சொல்லுவாங்க. பிறப்புக்கு ஒரு சங்கு, கல்யாணத்துக்கு ஒரு சங்கு, இறப்புக்கு ஒரு சங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம உண்மையிலே பார்த்திங்கன்னா 7 விதமான சங்கு சப்தங்கள் இருக்குது. இந்த 7 விதமான சப்தங்களும் 7 சக்கரங்களையும் இயக்கிக்கிட்டு இருக்குது. ஸோ நம்ம வந்து இந்த விசுத்தி சக்கரங்கிறது நம்ம எம்டின்னு நினச்சிட்டு விட்டுறாமல் இந்த சக்கரத்தை பற்றி இன்னும் நல்லா தெரிஞ்சுட்டு இதை நம்ம ஃபாலோ பண்ணால் பலவிதமான மனக்குழப்பங்கள், சைக்காலஜி சம்மந்தப்பட்ட வியாதிகள்லாம் குறையும்.
விசுத்தி சக்கரத்துக்குன்னு சில மந்திரங்கள்லாம் இருக்குது. அதை நம்ம அந்த ஹம் ஹ மீம் ஹம் ஹம் அந்த மாதிரி வந்து நம்ம சொன்னோம்னா விசுத்தி சக்கரம் ஆக்டிவேஷன் ஆகும். இதே விசுத்தி சக்கரத்தை நம்ம ஸ்ரீ சக்கரத்தோட இணைக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு சில மந்திரம் இருக்குது. அதுக்கு வந்து எக்ஸம் ஹ்ரீம் ஷவ் அப்படிங்கிற மந்திரம் இருக்குது. இதை நம்ம உச்சரிக்கிறப்போ அந்த சக்கரங்கள் வந்து சப்தங்களால் ஆக்டிவேஷன் ஆகும். நல்வாழ்த்துக்கள்.